நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த நிகழ்ச்சியை நம்ம பார்க்க போகிறது பழம்பெரும் நடிகை Rajasulochana பற்றிய ஒரு சுவாரஸ்யமான தகவல். Rajasulochana பற்றி இன்னைக்குள்ள தலைமுறைக்கு அவ்வளோவா தெரியாது. அதனால ஒரு சின்ன பிளாஷ்பேக் அவங்கள பற்றி சொல்லிடுறேன். அதாவது வந்து ஆந்திராவை சேர்ந்தவங்க தான் Rajasulochana. சென்னையில் தான் பிறந்து வளர்ந்து படிச்சுட்டு இருக்காங்க, டான்ஸ் கிளாஸ் போகிறாங்க, எப்படி இருக்காங்க. ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் அப்போ வந்து பல மொழிகளில் படம் எடுத்துக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து கன்னடத்தில் சத்திய சோதனை அப்படிங்கிற பேரில் ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு கதாநாயகியை அப்போ முன்னணி நடிகையாக இருந்த தாம்பரம் லலிதா அப்படிங்கிற நடிகையை வந்து இந்த பொண்ணை தாம்பரம் லலிதாவை இந்த படத்தை இந்த படத்தை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த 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 படத்தோட டைரக்டர் அவர் வந்து சின்ஹா அவர் பேர். அவர் போய் நீங்கள் அந்த தாம்பரம் லலிதா ஒரு டான்ஸில் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமில் ஆடுது, அந்த பொண்ணு தான் நம்ம ஹீரோயினை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கன்னு அனுப்பி விடுறாரு. அந்த டைரக்டர் சின்ஹாவும் அந்த டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு போகிறாரு. தாம்பரம் லலிதாவோட டான்ஸ் நடக்குது, இவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ தாம்பரம் லலிதாவோட இன்னொரு பொண்ணு ஆடுது. அவர் அந்த தாம்பரம் லலிதாவோட அந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப நல்லா ஆடுது, வாய்ஸு ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ இவர் சின்ஹா என்ன முடிவு பண்ணுறாரு, தாம்பரம் லலிதாவை விட இந்த பொண்ணு தான் நம்ம கேரக்டருக்கு சரியாக இருக்கும், ஆனால் செட்டியார் ஒத்துவாரான்னு தெரியலையே அப்படிங்கிற தயக்கத்தோடு போகிறாரு. போனோடனே அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி லலிதாவோட இன்னொரு பொண்ணு ஆடிச்சுங்க, அது பிரமாதமாக இருக்கு, ஆளு அழகாக இருக்குது, பிரமாதமாக ஆடுன்னு சொன்னோன்னே, அப்படியாப்பா அந்த பொண்ணு போட்டோ கொண்டு வா அப்படின்னு பார்த்தாரு. போட்டோவை பார்த்தாரு, அவருக்கும் பிடிச்சி போச்சு, சரின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஆக்கிட்டாரு. அந்த பொண்ணு தான் Rajasulochana. அதுக்கு பிறகு தென்னிந்திய மொழிகளில் இரநூத்தி எழுபத்தஞ்சு படம் நடித்தார். பதினஞ்சு வயசுல நடிக்க ஆரம்பித்தவர் இரநூத்தி எழுபத்தஞ்சு படம் நடித்தார். எம்ஜிஆரோட நடிச்சிருக்காரு, சிவாஜியோட நடிச்சிருக்காரு, என் டி ராமாராவோட நடிச்சிருக்காரு, கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமாரோட நடிச்சிருக்காரு. இப்படி எல்லா அன்னைக்கு இருந்த எல்லா முன்னணி நட்சத்திரங்களோடையும் நடித்தார். ராஜசுலோச்சனாவுக்கு ஒரு ஒரு சிறப்பு என்னன்னா, அதாவது சில குறிப்பிட்ட நடிகைகளுக்கு சில குறிப்பிட்ட நடிகைகள் வந்து மேட்ச் ஆவாங்க, மேட் ஃபார் ஈச் அதர்ம்பாங்க. இப்போ எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா, சிவாஜிக்கு பத்மினி, இப்படி ஒரு கேட்டகரி இருக்கு இல்லையா. ஆனால் ராஜ சுலோச்சனாவை பொறுத்த வரைக்கும் எல்லா நடிகர்களுக்குமே மேட் ஃபார் ஈச் அதராக இருப்பாங்க. இது அந்த காலத்தில் அவங்களுக்கு இருக்க ஒரு சிறப்பு பேர். அப்புறம் வந்து கல்யாணம் பண்ணாங்க, அவங்களுக்கு இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்தாங்க. அவங்க பிற்காலத்தில் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிட்டாங்க. கணவன் கல்யாணம் பண்ணிட்டு அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிட்டாங்க. இவங்களும் ஒரு வயசுக்கு அப்புறம் நடிக்கிறதை நிறுத்திட்டாங்க. கடைசியாக டி ராஜேந்தர் இயக்கின எங்க வீட்டு வேலன் படத்தில் நடித்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வயசாயிட்டதுனால நடிக்கலை. அப்படி இருந்தாலுமே அமெரிக்காவில் போய் டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பித்து அங்கே பெரிய அளவில் டான்ஸ் ஸ்கூல் நடத்துனாங்க. இதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு மாதம் சென்னையில் இருப்பாங்க, ரெண்டு மாதம் அமெரிக்காவில் இருப்பாங்க. இப்படி மாறி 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 ட்ராவல் பண்ணுவாங்க, ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இங்கேயுமே நடன பள்ளி நடத்துனாங்க, அங்கேயுமே நடன பள்ளி நடத்துனாங்க. ரெண்டு பக்கமும் மாறி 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 நடத்துனாங்க. இந்த அளவுக்கு நடனத்தில் மிக ஆர் ஆழ்ந்த அனுபவம் ஈடுபாடும் கொண்டவராக அவர் இருந்தாங்க.
Rajasulochana சென்னையில் மடிப்பாக்கத்தில் இருக்கிற சதாசிவம் நகரில் தான் தன்னுடைய கடைசி காலத்தில் இருந்தாங்க. அங்கே தான் சென்னைக்கு வந்தாங்கன்னா அங்கே தான் தங்குவாங்க. அவங்க கூட நடித்தவங்க பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஜாலியாக வீட்டில் பார்ட்டி பண்ணுவாங்க, ஜாலியாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. இப்படி அவங்க வாழ்க்கை போச்சு. அப்புறம் அவங்களுக்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் தன்னுடைய எழுபத்தி ஏழாவது வயசுல அவங்க காலமானாங்க. இப்போ அவங்கள பற்றி ஒரு சின்ன சுவாரஸ்யமான விஷயம் சொல்லிடுறேன். அதாவது அவங்க மரணம் அடைவதற்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதே சதாசிவ நகரில் போய் நான் அவங்கள மீட் பண்ணேன். அப்போ மீட் பண்ணி ஒரு ஒரு நேர்காணலுக்காக அவங்கள மீட் பண்ணேன். நான் அப்போ ஃபோன் பண்ணி ஃபோன்லேயே வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணேன். அப்போ அவங்க கேட்டாங்க, மேக்கப் மேன் கூட்டிகிட்டு வருவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, நான் கேமராமேன் தான் கூட்டிகிட்டு வருவேன், மேக்கப் மேனை கூட்டிகிட்டு போகிற பழக்கம் இல்லை அப்படின்னு. அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, நான் மேக்கப் இல்லாமல் வீட்டு வாசல் படியை தாண்ட மாட்டேன், என்னுடைய அந்த காலத்துலேருந்து அது எனக்கு பழக்கம். இப்போ என் கையில் மேக்கப் மேன் இல்லை, நான் யாரையும் வரவழைக்கவும் முடியாது. நீங்கள் மேக்கப் மேனோட வந்தால் வாங்க, இல்லைன்னா பேட்டி இல்லைன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் வேறு வழியே இல்லாமல் ஒரு சினிமா மேக்கப் மேனை கையில் ஆளை விழுந்து அவரையும் கூட்டிகிட்டு போய் சதாசிவ நகரில் அந்த நேர்காணல் நடத்தினேன். அவர் நல்லா ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் மேக்கப் போட்டு பல பல பலன்னு சேலை கட்டி கை நிறையா வளையல் போட்டு அப்படியே புது பொண்ணு மாதிரி வந்தாங்க. அப்போ கிட்டத்தட்ட எழுபது வயசு அவங்களுக்கு, புது பொண்ணு மாதிரி வந்து நின்னாங்க. என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னாங்க. எல்லாம் அந்த நேர்காணல் வந்து ரொம்ப சிறப்பான அம்சமாக முடிஞ்சுது. அப்போ முடிஞ்சதுக்கப்புறம் கடைசி அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. தம்பி, நான் வந்து எவ்வளவோ சொத்துக்கெல்லாம் சேர்த்துட்டேன், வீடு வாசல் வாங்கினேன், பிள்ளைகளை நல்லபடியாக கட்டி கொடுத்தேன், அமெரிக்காவில் ஸ்கூல் நடத்தினேன், சென்னையில் ஸ்கூல் நடத்தினேன், எல்லாம் பண்ணேன். ஆனால் இதை விட நான் ஒரு பெரிய சொத்து ஒன்று நான் சேர்த்து வச்சுருக்கேன், நான் இது வரைக்கும் யார்ட்டையும் காட்டினதில்லை, உங்கள்கிட்ட காட்டுறேன் வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போனாங்க. அந்த வீட்டில் ஒரு ஒரு சின்ன அறை, சின்ன அறைன்னு சொல்ல முடியாது, நல்ல பெரிய அறை தான். அதில் அவங்க பயன்படுத்துகிற அந்த வீணை, அந்த மாதிரி இசைக்கருவிகள், நாட்டியத்துக்கு பயன்படுத்துகிற சலங்கைகள், அந்த நகைகள் எல்லாம் அங்கே வந்து அந்த அங்கங்கே வச்சுருக்காங்க. அப்போது ஒரு செல்ஃபு நிறையா வீடியோ கேசட்ஸு, அப்புறம் பென்ட்ரைவு, சிடி, இது மாதிரி நிறைய ஐட்டங்கள்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. அது என்கிட்ட காட்டினாங்க. அது கிட்டத்தட்ட எப்படி ஒரு வீட்டில் பூஜை ரூம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி செட்டப்பில் அதை வச்சு அதில் வந்து இதெல்லாம் அடுக்கி வச்சுருந்தாங்க. அப்போ தம்பி இதுதான் தம்பி நான் சேர்த்து வச்சிருக்கிற சொத்து அப்படின்னாங்க. அப்படி என்னங்க இருக்குது, இது என்ன சிடி தானே, கேசட் தானே, இது எங்கே கேட்டாலும் கிடைக்க போகுது, இதில் என்ன சொத்து இருக்குது அப்படின்னு கேட்டேன். இது எல்லாமே நான் நடனமாட ஆரம்பித்த காலத்திலேருந்து கடைசியாக நடனமாடினது வரைக்கும் உள்ள நிகழ்ச்சிகளோட தொகுப்பு. அது மட்டும் இல்லை, நாட்டியத்தில் என்னென்ன புதுமைகள் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் ஒரு வீடியோவாக பண்ணி வச்சிருக்கிறேன். அதே மாதிரி புது வகையான நாட்டியங்களையும் நான் கண்டுபிடிச்சிருக்கேன், அதையும் நான் வந்து சேமித்து ஆடி அதை சேமித்து வச்சிருக்கிறேன். நிறைய நாட்டிய மரபுகள்லாம் இப்போ அழிஞ்சு போச்சு. அந்த அழிந்து போன மரபுகளையும் நான் திரும்ப ஆடி, அதை தனியாகவே ஆடி ஆள் வச்சு ஷூட் பண்ணி அதையும் நான் வச்சிருக்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாட்டிய கலையினுடைய ஒட்டுமொத்த களஞ்சியம், என்னோட பொக்கிஷம் தம்பி, என்னோட சொத்து அப்படின்னு சொல்லி அதை காட்டினாங்க. அழிஞ்சு போன சில அபிநயங்களை என் முன்னாடி அபிநயிச்சு காட்டினாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இரநூத்தி எழுபத்தஞ்சு படத்தில் நடித்த ஒரு ஹீரோயின், ஒரு ஒரு நல்ல ஒரு வசதியான ஒரு ஹீரோயின், எல்லா எல்லா மக்களுக்கும் அறிந்த ஒரு ஒரு சாதாரண ஒரு பத்திரிகையாளர் முன்னாடி இதெல்லாம் மறந்து போன அபிநயங்கள், கால காலத்தால் அழிந்து போன அபிநயங்கள், சில அபிநயங்களை பிடிச்சு ஆடி காட்டினாங்க. எனக்கு அப்படியே புல்லரிச்சு போச்சு. இப்போ அவங்க இறந்து கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இறந்தாங்க, பத்து வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஆனா அவங்க சேர்த்து வச்ச அந்த பொக்கிஷம் என்ன ஆச்சு அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி. ஏன்னா என்னதான் சிடியாவோ பென்ட்ரைவோ கஷ்டா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அது டேமேஜ் ஆயிரும், அழிஞ்சிரும். ஸோ ராஜசுலோச்சனாவுடைய அந்த பொக்கிஷம், அந்த சொத்து அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற அக்கறையில தான் நான் இந்த பதிவை போடுறேன். அவங்களுக்கு ரெண்டு மகள்கள், ரெண்டு பேருமே அமெரிக்காவில் நல்ல வசதியா இருக்காங்க. அவங்க இந்த விஷயத்தை எடுத்து அந்த அந்த விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதை எடுத்து அதை புதுப்பிச்சு அதை தொகுத்து ஒரு ஒரு நாட்டியத்தினுடைய வரலாற்றை ராஜசுலோச்சனாவுடைய பேர் சொல்ற மாதிரி இந்த சமூகத்துக்கு தரணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இந்த பதிவை நான் வெளியிடுறேன். இந்த பதிவு நிச்சயமா அவங்க கவனத்துக்கு போகணும்னு நான் நம்புறேன். இது குறித்து அவங்க நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நான் நம்புறேன். ஒருவேளை அவங்களால முடியல அப்படின்னா அதை வந்து அந்த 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 விஷயங்களை அவருடைய சேகரிப்பை வந்து அரசாங்கத்திட்டையோ இல்லை ஏதாவது ஒரு நாட்டிய அமைப்புகள்கிட்டயோ கொடுத்தாங்கன்னா அவங்க அதை எடுத்து செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நன்றி நேயர்களே, உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.